நாம் இப்படி கலர் கலராக இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க இந்த கரகரப்பான மொறுமொறுப்பான சிப்ஸு வந்த வரலாறு உங்களுக்கு எப்படின்னு தெரியுமா? அதாவது ஆரம்பத்தில் உருளைக்கிழங்க ஃபிங்கர் சிப்ஸாவோ அல்லது அந்த கிழங்கை நாலாக வெட்டி போட்டோ தான் மக்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த சிப்ஸ் இப்போ நம்ம பார்க்குற மாதிரி கரகரப்பாக மொறுமொறுப்பாக அவ்வளோ சீக்கிரமாக வந்துடல. அது யதார்த்தமாக நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. அது எப்படின்னு தெரியுமா? அதாவது ஒரு 3 நண்பர்கள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போய் இந்த மாதிரி சிப்ஸை ஆர்டர் பண்ணுறாங்க. அதாவது ரொம்ப காரமாக கரகரப்பாக போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி சர்வர்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க. சர்வரும் அதை கவனித்து ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறாரு. போயிட்டு வழக்கம் போல் அந்த ஃபிங்கர் சிப்ஸை கொண்டு வந்து வைக்கிறாரு. இந்த ஃபிங்கர் சிப்ஸை பார்த்த கஸ்டமருக்கு கடுமையான கோபம். என்னங்க, நான் உங்கள்கிட்ட காரமாக மொறுமொறுப்பாக சிப்ஸு கேட்டேன், நீங்கள் இப்படி ஒரு சிப்ஸை கொண்டு வந்து என்கிட்ட வைக்கிறீங்க, எனக்கு வேண்டாம், மாற்றிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. சர்வரும் ரொம்ப பணிவாக போய் அதே சிப்ஸை எடுத்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி காரமாக கரகரப்பாக மொறுமொறுப்பாக கொண்டு வந்து வைக்கிறாரு. இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்குற அந்த கஸ்டமருக்கு மறுபடியும் உச்சந்தலைக்கு கோபம் ஏறுது. என்னங்க, நான் கேட்டது வேறு மாதிரி, நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி தானே எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, இதை தூக்கி கொண்டு போயிருங்களா, உங்கள் மூஞ்சில் எஞ்சிருவேன்னு கோவப்படுறாரு. இதை கேட்ட சர்வரு உடனே மெசேஜை வந்து செஃப்புக்கு பாஸ் பண்ணுறாரு. இதை கேட்ட செஃப்புக்கு பயங்கரமான கோபம். என்னடா இது, ஒரு கஸ்டமருக்காக நான் இவ்வளோ வேலை செய்கிறதா அப்படின்னு சொல்லி எனக்கு வேலையே வேண்டான்ட்டு போகிறாரு. இதை பார்த்த செஃப்போட 2 சீசன்களுக்கும் ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, இருடா இதை ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உருளைக்கிழங்கு அப்பளம் மாதிரி சீவி தள்ளுறாங்க. தள்ளி அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் அதில் கொட்டி பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி அப்படியே அதை தூக்கி கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட வச்சு நீ தின்னு தொலைடா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வச்சுட்டாங்க. ஆனால் இதை சாப்பிட்டு பார்க்குற கஸ்டமரு, என்னடா இவ்வளவு டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம கேட்ட டேஸ்ட்டோட அதிகமாகவே இருக்கே அப்படின்னு சுற்றி முற்றியும் பார்த்தா ஃப்ரெண்டுங்கெல்லாம் கோச்சிட்டு போயிட்டாங்க. ஆஹா, இவ்வளோ ஒரு அழகான டிஷ் இருக்கே, இதை நம்ம ஃபேமிலியோடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மிலியோடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபேமிலியை வைக்கலாம் கூப்பிட்றாரு. உடனே எல்லாரும் வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ எல்லாருமே சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்போ புகழ்பெற்றது தாங்க இந்த சிப்ஸு. இன்றைக்கி நம்ம கைக்கு அருமையாக வந்து கிடச்சிட்டு இருக்கு.